ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்கள் ராம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெப்பக்காடு முதுமலை கேம்ப், எலிஃபென்ட் கேம்பில் உள்ள சஃபாரி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு வந்து சம்மர் நெருங்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் அவங்களோட டைமிங்ஸ் எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மசினகுடி வழி ஊட்டி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து நம்ம கூடலூர் தாண்டி பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேட்டு டிவைட் ஆகக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த தெப்பக்காடு முதுமலை கேம்ப் இருக்குது, எலிஃபென்ட் கேம்ப் இருக்குது. இங்கே வந்து நமக்கு வந்து த்ரீ டைப்ஸ் ஆஃப் சஃபாரி வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஃப்டர் கொரோனா பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் சஃபாரி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டெம்பரரியாக இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போதைக்கு நமக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா ஜீப் சஃபாரியும் வேன் சஃபாரியும் தான் இருக்குது. இந்த வேன் சஃபாரி தான் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதாவது ஒரு ஆளுக்கு த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஜீப் சஃபாரி பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் டேக்ஸ் வரும். இதில் வந்து நீங்கள் வந்து அப் டு எயிட் மெம்பர்ஸ் வரைக்கும் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஷேரிங் பேசிஸில் உங்களுக்கு வந்து கிடைச்சதுனாலும் நல்ல ஒரு யூஸ் தான். நீங்கள் செ செப்பரேட்டாக எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சா கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த வேன் சஃபாரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து டைமிங் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து டென் ஓ கிளாக் வரைக்கும் தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இன்பிட்வீன் கேப்பில் உங்களுக்கு வந்து சஃபாரி ரன்னிங் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் டூர் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மார்னிங் பிஃபோர் வந்து நைன் ஓ கிளாக்குள்ளே ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை afternoon two o'clock reach ஆகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அந்த இன்பிட்வீன் கேப்பில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு timing waste. Okay friends, plus இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிருக்கனால இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டைம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம வீடியோஸில் பார்த்தீங்கன்னா அவங்களோட contact number, safari details, plus அந்த என்ன சார்ஜஸ் எல்லாமே தெளிவாக நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்மர் தான். ஸோ முதுமலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ட்ரையாக இருக்குது. இன்னொரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் டோட்டலாக சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள தகவல் வேணால் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ராம். பாய்.